நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். சென்ற பதிவில் ரசித்தல் கவனித்தல் இரண்டுக்குமான வேறுபாடு குறித்து பேசினோம். அதில் ஒரு சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதாக குறிப்பிட்டிருந்தேன். அது என்ன நிகழ்வு என்பதை இப்போது உங்களுக்கு சொல்கிறேன். நான் 11ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் பொழுது என்ற நினைவு, பாரதியார் குறித்த ஒரு பேச்சரங்கம். எங்கள் பள்ளியினுடைய முதல்வர் இந்த பேச்சரங்கத்தில் தலைமையேற்றிருக்கிறார். ஆசிரியர்களும் இரண்டு மாணவர்களும் பங்கேற்று பேசுகிறோம். பேசி முடித்துவிட்டு வரும் பொழுது முதல்வர் உள்ளிட்ட பலரும் பாராட்டினார்கள். மிகவும் ரசித்துக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் உற்சாகமாக கைதட்டி ஆரவாரம் செய்தார்கள். பேச்சரங்கம் முடிந்து வகுப்புக்கு போகும் பொழுது பலரும் மாணவர்களாகட்டும் ஆசிரியர்களாகட்டும் வந்து பாராட்டினார்கள். மிகச் சிறப்பாக இருக்கிறது, நல்ல கருத்துகள், நன்றாக பேசினாய், உன்னுடைய குரல் நன்றாக இருக்கிறது, இப்படியெல்லாம் பலவிதமான பாராட்டுகள் வந்து ஒரு வகையான மகிழ்வை தந்தன. அது அப்பொழுது மகிழ்வாகத்தான் தெரியும். பாராட்டு போதை என்கிற அறிவு அப்போது இல்லை. அந்த மகிழ்விலே இருக்கும் பொழுது ஒருவர் வந்தார். நன்றாக பேசினாய், கருத்துகளும் நன்றாக இருந்தன, ஒன்றை மட்டும் நீ சரி செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு சில குறைகளை சுட்டிக்காட்டினார். சற்று முன் சொன்னது போல பாராட்டு என்பது மகிழ்வாக தெரிந்த அந்த சூழலில் நம்மிடத்திலே இருக்கிற குறைகளை சொல்லுகிறார்கள் என்பது கூட நம்மை குறை சொல்கிறார்கள் என்றுதான் புரிந்தது. அப்போது அவ்வளவுதான் அறிவு. அந்த சூழலில் எல்லோரும் பாராட்டி விட்டு போகிற பொழுது இவர் மட்டும் குறை சொல்லுகிறாரே, இதில் நாம் எதை ஏற்றுக்கொள்வது என்று சிந்திக்க தொடங்கினோம். அப்படி சிந்தித்ததன் விளைவாக அவர் சொல்லுகிற குறை நம்மிடத்திலே இருக்கிறதா என்ற கேள்வி நமக்குள் மீண்டும் மீண்டும் எழுந்தது. இன்றைக்கும் பல இடங்களில் நாம் துணிவாக பேசுவதற்கு, தெளிவாக பேசுவதற்கு அது உதவியாக இருக்கிறது. அது என்ன கேள்வி, கேட்டவர் யார், அடுத்த பதிவில் சொல்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.